Ma'am, இந்த போட்டோ பயங்கர ஸ்பெஷலா இருந்தது.
எஸ், தீபக்.
தீபக் ப்ரோ.
தீபக் வந்து என்னுடைய,
இந்த போட்டோ பார்த்தா அவரே கேட்பாரு, இதை எப்போ அப்லோட் பண்ணீங்க அப்படின்னு.
ஆமா, அவருக்கே தெரியல, அவர் ஆக்சுவலி பார்க்கல அது.
ஓ, அப்படிங்களா?
அஹ் தீபக் வந்து ஆக்சுவலி நான் தான் இன்ட்ரடியூஸ் பண்ணேன் டெலிவிஷன்ல நைன்டீன் நைன்டி செவன்ல, நைன்டி எயிட்ல.
ஓகே. Super singer, super singer.
Super சிங்கரா?
அதுக்கும் முன்னாடிங்களா?
சூப்பர் சிங்கர்ல என்ன பண்ணாரு?
அவர் ஆங்கரா இருந்தார்.
சீரியல்ல நடிச்சார் அவர்.
சீரியல் நடிச்சு. ஓகே
அதான் நான் வந்து செவன் சேனலுக்கு ஒரு சீரியல் பண்ணேன்.
ஓகே,
செவன் சேனல்னு கேள்விப்பட்டிருக்கீங்க இல்லையா, மிஸ்டர் நாராயணன்.
கேள்விப்பட்டிருக்கேன்.
அண்ட் ஸோ அவர் அவர் கம்பெனிக்கு நான் ஒரு மெகா சீரியல் பண்ணேன். அது தூர்தர்ஷன்ல வந்தது.
ஓகே
ஆஹ் அதுக்கு பேர் எ- அ- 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 பேரு உறவுகள் ஒரு தொடர்கதை அப்போ வந்தது. அதை வந்து அதுல வந்து இவன் ஒரு குட்டி பையனா வந்து எங்களை வந்து மீட் பண்ணாரு. He did such a big role, such an extremely talented guy Deepak is. So அங் and he did a very big role. அதாவது அந்த அந்த ஸ்டோரி வந்து ஒரு ரெண்டு லேடிஸ் சிஸ்டர்ஸ் பத்தின கதை. அவங்க டீனேஜ்லேருந்து அவங்க ஃபிஃப்டிஸ் வரைக்கும் போகும்.
ஓகே,
அது வந்து தேவதர்ஷினி அண்ட் மனோ சித்ரான்னு ஒரு ஆர்டிஸ்ட் இருந்தாங்க, ஞாபகம் இருக்கா?
ஆமாம்
அவங்க ரெண்டு பேரும் வந்து நடிச்சாங்க. அண்ட் அதுல he played one very very important role. So அதுதான் நான் அதை வந்து நான் என்னுடைய ஓல்ட் ஃபோட்டோஸ் பார்க்கும்போது திடீர்னு தீபக்கோட ஃபோட்டோ இருந்தது. So I thought okay Deepak share பண்ணலாம்னு நினச்சேன். அவன் பார்க்கவே இல்லை அவன்.
மேம். பழைய ஐஸ்வர்யா, இப்போ இருக்க ஐஸ்வர்யா, ரெண்டு பேரும் கூடயும் ஒர்க் பண்ணியிருக்கீங்க. எப்படி அந்த ஒரு டைம்?
Great feeling. It's
ரெண்டு பேருக்கும் ஏதாவது ஒரு ஒற்றுமை இருந்து நீங்க பார்த்துருக்கீங்களா? இது ரெண்டு பேரும் காமனா ரெண்டு ஐஸ் கிட்டேயும் இருக்கு அப்படின்னு.
காமனாக இல்லை. ஓகே, ரெண்டு ரெண்டு ஐஸ்வர்யாவும் வந்து எக்ஸ்ட்ரீம்லி டேலண்டட். அதுக்கு மேலே ஒன்றும் சொல்ல முடியாது.
கண்டிப்பா.
Very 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 smart, very very talented women. And I am so grateful that நான் ரெண்டு பேரோடையும் ஒர்க் பண்ணுறதுக்கு எனக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சது, அவ்வளோதான்.
சார், நீங்க சொல்லுங்க சார், ஐஸ்வர்யா மேம் கூட ஒர்க் பண்ண அந்த எக்ஸ்பீரியன்ஸ்.
ஐஸ்வர்யா நானும் like I mean we started a journey together around the same time. அவங்க மாயநதி பண்ணும்போது நான் தரமணி பண்ணேன். And both of us met at Filmfare Awards. I mean அவங்க பெஸ்ட் டெபியூ மலையாளத்துக்கு வாங்கினாங்க, நான் தமிழில் வாங்கினேன் ஃபிலிம்ஃபேர்ல.
தமிழ்.
ஸோ அப்போலேருந்தே we like நாங்கள் ஃபர்ஸ்ட் டைம் மீட் பண்ணும்போதே அவங்க ரொம்ப ஜோவியலா பப்ளியான ஒரு பர்சன் தான். அப்போலேருந்தே we wanted to work one project together. அது Pon Ondru Kanden ஹேப்பன். அண்ட் யா, அவங்க கூட ஒர்க் பண்ணுற அந்த அதுதான் சொல்கிறேன்ல, சீன்னா ஒர்க் பண்ணும்போது செட்டில் ஒர்க் பண்ணும்போது ரொம்ப கம்பீட் பண்ணுவாங்க. லைக் நம் நம்மளோட பெட்டராக அவங்க இருக்கணும் அப்படின்ட்டு. ஸோ அது வந்து அது அது ரொம்ப க்யூட்டாகவும் இருக்கும். அட் சேம் டைம் நம்மளுக்கு ஓகே இவங்ககிட்ட கேர்ஃபுல்லாக தான் நடிக்கணும், because is நம்மள நம்ம கொஞ்சம் அந்த இடத்துல வீக்காக இருந்துட்டோம்னா she'll engulf you very much. அது அந்த ஒரு டேலண்ட் அவங்களுக்கு இருக்கு. அது அசோக்கே என்கிட்ட சொல்லுவான் செட்டில், இப்போ பார்த்துடுறா, நான் ஒரு சீன் ஒன்று பண்ணேன், அது எனக்கு தெரியாமலே ஒன்று ஒன்று பண்ணிடுச்சு, அது நான் சொல்றேன் இப்படி பண்ணுன்னு, பட் அது ஒன்று வேற ஒன்று பண்ணுது, அது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக அது பயங்கரமா அது பெர்ஃபார்ம் பண்ணுது அப்படின்னு. ஸோ இது it's very it's very competing to you know to work with her. And எங்க ரெண்டு பேர்த்துக்கான chemistry is come out well. And Ashok and Aishu's chemistry is come out even more beautifully.
ஸோ படம் பார்க்கும்போது you know.
இது எவ்வளோ ஸ்வீட்டான ஒரு விஷயம். அது அழகா அவர் சொல்றாரு, அவங்களுடைய கெமிஸ்ட்ரி இன்னும் நல்லா வந்திருக்கு அப்படின்றது. அஹ் அதுக்கு கண்டிப்பா ஒரு நல்ல மனசு வேணும்ல சார். எனக்கு அது இல்ல
இதுல
இதுல என்னங்க இது?
சும்மா சொல்லணும்ல.
மனசு
சி, இது நான் ரொம்ப சொல்றேன்ல, எங்க படமும் அப்படிதான். ஒரு it's a transparent film. We are transparent people, அவ்வளவுதான். What you see is what you get.
Okay,
இது உள்ள ஒண்ணு வச்சுட்டு வெளில ஒண்ணு பேசுறதுலாம் கிடையாது. அஃப்கோர்ஸ் உள்ள சோகம் இருந்ததுன்னா அதை நான் வெளில காட்டிக்க மாட்டேன். But that's my personal thing.
sir முன்னாடியே சொன்னார் அது.
Yeah, that's personal.
ம். ம்.
But நிஜமாவே சொல்றேன், we are being very honest about everything. So இதுல என்ன ஹைட் பண்றதுக்கு? We are happy இல்ல, அவங்க கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆச்சுன்னா நல்லது தானே, படத்துக்கு நல்லது தானே.
கண்டிப்பா. அண்டு
Yeah, it's good. It's அதுதான்.
அண்டு ஸ்க்ரீன்ல ஒரு நீங்க தான் ஃபர்ஸ்ட் பார்க்க போறீங்க மானிட்டர்ல. ஒரு டேரக்டரா அதை பார்க்கும்போது நம்ம சீனை இன்னும் அவங்க பெட்டர் பண்ணிக்கிட்டே இருக்காங்கன்ற போது அது ஹாப்பியாகவும் இருக்கும். ஒரு பாயிண்ட்ல உங்களுக்கு எது ரொம்ப ரசிச்சு அப்படி ஒரு சீன் இது நான் எதிர்பார்க்கவே இல்லை, இன்னும் ஒன்று பெட்டரா பெஸ்டா எல்லாமே அப்படிதான் இருந்திருக்கும்.
அந்த மாதிரி நிறைய சீன்ஸ் அந்த மாதிரி.
ம்.
நாங்க ஒரு ஹோல் ஒரு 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 மாண்டாஜ் சீக்வன்ஸ் பண்ணியிருந்தோம் இவங்க மூணு பேருக்கும்.
ஓகே ஓகே
அண்ட் அது வந்து பயங்கர, மூணு பேரும் அப்படி, அதாவது அவளுக்கு தெரியக்கூடாது ஆனா தெரியும்.
ஓகே
இவங்க ரெண்டு பேரும் வந்து ஒரு மாதிரி கிளவுன் பண்ணுவாங்க. அந்த சீன் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அப்புறம் ஒரு ஆக்ஷன் சீன் பண்ணோம், அதுவும் ரொம்ப க்யூட்டா இருக்கும்.
ஓகே.
ஓகே, ரொம்ப எனக்கு ரொம்ப I really enjoy doing this film, அவ்வளோதாங்க.
ம்.
And I I was very lucky that எல்லாருமே they believed in it, அவ்வளோதான். ஓகே, இதுதான் இந்த இந்த பிச்சில் தான் நம்ம இந்த படத்தை பண்ண போறோமோ, ஓகே இந்த பிச்லேயே போவோம் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா அஹ், எல்லாரும் ஒர்க் பண்ண.